சாமி ஆடுதல், அருள் வாக்கு சொல்லுவது உண்மையா? யாருக்கு சாமி வரும்? யாருக்கு அருள் வாக்கு சொல்லக்கூடிய சாமி ஆடுதல் வரும் தெரியுமா? ஏன் சிலருக்கு மட்டும் அருள் வாக்கு சொல்லக்கூடிய சாமி வரும்? அவர்களில் சிலர் சாமி ஆடிக்கொண்டே அருள் வாக்கு கூறுவார்கள். சிலர் சாமி ஆடிக்கொண்டே இருப்பார்கள், எதுவும் பேச மாட்டார்கள். யாருக்கெல்லாம் நல்ல சக்தி கொண்ட சாமி உடலில் ஏறும்? யாருக்கு கெட்ட சக்தி உடலில் ஏறும்? போன்ற கேள்விகளுக்கு ஸ்வஸ்திக் சித்த தாய் அம்மா அவர்கள் விளக்கியுள்ளார். சாமி ஆடுதல் உண்மையா? விளக்கம். நாணயத்திற்கு இரண்டு பக்கம் உள்ளது போல இந்த உலகில் நம்பிக்கை, நம்பிக்கை இன்மை என இரண்டு முக்கிய விஷயங்கள் உலகில் பரவி கிடக்கின்றன. சாமி இருக்கிறாரா இல்லை என்ற தேடலில் பலரும் பல்வேறு கருத்துக்கள் கூறி வருகின்றனர். எப்படி இறைவனை உணர்வது என பலர் விளக்கியுள்ளனர். நாத்திகவாதிகளோ இறைவன் இருக்கிறான் என்பதும் இறை நம்பிக்கையும் பொய் என வாதிடுகின்றனர். இருப்பினும் இந்த உலகில் நம்மையும் விட, நாம் நினைப்பதை விட சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் இருக்கின்றது என்றும் அதையே இறைவன் நம்பக்கூடிய இறை நம்பிக்கை உள்ளவர்களே அதிகம். மிக மிக குறைந்த அளவு மக்களே இறை நம்பிக்கை அற்றவர்களாக உள்ளனர். சாமி ஆடுதல் உண்மையா? இறைவனை நம்பாதவர்கள் இறை நம்பிக்கையின் ஒரு பகுதியாக பார்க்கப்படும் சாமி ஆடுதல், அருள் வாக்கு கூறுவது போன்ற விஷயங்களை போய் இது அவர்கள் தெரிந்தே பொய்கிறார்கள் அல்லது பொய் சொல்லி மற்றவர்களை ஏதேனும் ஒரு ஆதாயத்திற்காக ஏமாற்றுகிறார்கள் என சொல்வதுண்டு. சரி, இந்த பதிவில் சாமி ஆடுதல் உண்மையா, அருள் வாக்கு உண்மையா? தனக்கு சாமி வருகிறது, ஆனால் அருள் வாக்கு சொல்ல முடிவதில்லை. சிலரோ உடுக்கை சப்தம் கேட்கும் போது தன்னை மீறி எனக்கு சாமி வருகிறது. இதெல்லாம் உண்மையா? நல்ல சக்தி கெட்ட சக்தியே எப்படி தெரிந்து கொள்வது போன்ற கேள்விகளுக்கு ஸ்வஸ்திக் சித்த தாய் அம்மா அவர்கள் விளக்கியுள்ளார். சாமி வரவழைக்க 4 முறைகள் பின்பற்றப்படுகிறது. 1. வர்ணித்து வரவழைத்தல். அந்தந்த சாமிக்கு உகந்த பாடலை பாடி சாமியை அழைப்பார்கள். 2. உடுக்கை அடித்து சாமி வரவழைத்தல். 3. தன்னை மீறி ஆனந்தமாக சாமி அடி அருள் வாக்கியம் கூறுதல். இவர்களுக்கு தன்னுள் சாமி வந்து ஆடியதே அவர்களுக்கே தெரியாமல் கூட இருப்பார்கள். இதில் சிலர் அருள்வாக்கு கூறுவார்கள், சிலர் ஆடிவிட்டு. 4. கெட்ட சக்தி ஆடுதல். சில நேரங்களில் சிலருக்கு கெட்ட சக்தியும் உடம்பில் இறங்கி ஆடும். ஆனால் அவர்கள் கோவில் சன்னிதானத்தில் ஆடமாட்டார்கள், வெளியே சென்று ஆடுவார்கள். அவர்களிடம் எலுமிச்சை பழம், வேப்பிலை கொடுத்தால் வாங்க மாட்டார்கள். அருள்வாக்கு. ஆதிகாலத்திலிருந்தே தெய்வ அருள்வாக்கு சொல்லப்படுவது உண்டு. தேவர்கள் ஜாதக ரீதியாக ஒருவரின் நல்லது கெட்டது போன்றவற்றை கணித்து சொல்வதுண்டு.
சிலர் அருள் வாக்கு வைத்து அவர்களிடம் அருள் வாக்கியம் கேட்பார்கள். இப்போதும் ஊர் பண்டிகையின் போது இந்த விஷயங்கள் நடப்பதை பார்த்திருப்பீர்கள். கிராமத்தில் மழை வரவில்லை, ஏதேனும் பிரச்சனை என்றால் சாமி ஆடக்கூடியவர்களிடம் சாமி வரவைத்து அருள் வாக்கு கேட்பது வழக்கமாக வைத்துள்ளனர். அருள் வாக்கு ஏன் பலிப்பதில்லை? ஆன்மீக நாட்டமும் முறையான இறை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கும் தியானம் தவம் இருப்பவர்கள் சாமி வந்து அருள் வாக்கு கூறும் போது அது நிச்சயம் பலிக்கும். ஆனால் அப்படி இல்லாதவர்கள் சொல்லக்கூடிய வாக்கு பலிப்பதில்லை. ஜோதிடத்தில் நம் முன்னோர்களின் புண்ணியம், நம் முற்பிறவி புண்ணியங்களை பூர்வ புண்ணிய ஸ்தானம் உணர்த்துவது போல இறை அருள் வாக்கு சொல்பவர்களும் தர்ம சக்தி வழிபடி நடப்பவர்கள் கூறும் வார்த்தையே பலிக்கும். கண்கட்டு வித்தை. சிலதான் என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் கண்கட்டி விட்டது போல நடந்து கொள்வார்கள். சிறிது நேரத்துக்கு பின்னரே அவர்கள் செய்த பிழை அல்லது தவறை புரிந்து கொள்வார்கள். ஆனால் அதற்கு முன் எல்லாமே அவர்கள் கையை விட்டு கடந்து போயிருக்கும். சிலர் வசியம் செய்வார்கள், சிலர் மாந்திரிகம் செய்வார்கள். ஒருவரை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் அல்லது அவருக்கு கெடுதி செய்ய வேண்டும் என சில விஷயங்களை செய்வார்கள். யார் ஒருவர் நல்லனவே செய்கிறாரோ அவருக்கு நல்லதே நடக்கும். ஒருவர் அருள் வாக்கு கூற வேண்டுமென்றாலும் ஜாதகம் படிக்க வேண்டும் என்றாலும் அவருக்கு தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே அது நடக்கும். பொய்யாக சாமி ஆடுவது. ஜாதக பலன் கூறுபவர்களிடம் தன் கஷ்டம் தீர வேண்டும் என்பதற்காக தான் பலரும் அவரிடம் வந்து தன் ஜாதகத்தை காண்பித்து பரிகாரம் கேட்பதுண்டு. அவர்களுக்கு மேலும் பயத்தையும் கஷ்டத்தை தருவது போன்று பலன் கூறுவார்கள். சிலர் உண்மையாகவே சாமி வராவிட்டாலும் அவர்கள் மீது சாமி வந்தது போல ஆடுவார்கள். தன் மீது மரியாதை வர வேண்டும் என்பதற்காக அவ்வாறு நடந்து கொள்பவர்களும் உண்டு.